அனைவருக்கும் வணக்கமா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னோட அன்பு உறவுகள் அனைவருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
காலையில எந்திரிச்சோம், கோயிலுக்கு போயிட்டு வந்தோம், சாமியெல்லாம் கும்பிட்டு வீட்டு வீட்டில் சாமி கும்பிட்டோம். ஃபர்ஸ்ட்டு வீட்டில் சாமி கும்பிட்டு அடுத்து கோயிலுக்கு போனோம். கோயிலையும் சாமி கும்பிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். இந்து அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிள்ளைங்க எல்லாருமே சேர்ந்து பக்கத்தில் ஐயப்பன் கோயிலுக்கும் அதுக்கடுத்து சிவன் கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டு அப்படியே தீபாவளி பட்டாசு நைட் வாங்கிட்டு வந்த பட்டாசுலாம் பத்தாதுன்னு இப்போ தீபாவளிக்கு மறுபடியும் பட்டாசு வாங்கிட்டு வந்து வெடிக்கிறதுக்காக எல்லாம் வந்திருக்காங்க. இந்த பக்கம் வந்து சாமி வந்திருக்காங்க. எல்லாம் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? வீட்டில் என்ன சமையல் இன்னைக்கு? ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு விதமாக சாமி கும்பிடுவாங்க. ஒவ்வொரு ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா லட்சுமி பூஜை வச்சு சாமி கும்பிடுவாங்க. அதாவது நான்வெஜ் எடுக்க மாட்டாங்க. ஒவ்வொரு ஊர் சைடு பார்த்தீங்கன்னா நான்வெஜ் எடுத்து சமைச்சு சாப்பிடுவாங்க. அதே மாதிரி இறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட அந்த புடவையெல்லாம் எடுத்து வச்சு புடவை வேஷ்டிலாம் எடுத்து வச்சு சாமி கும்பிடுவாங்க. அப்படி பின்னாடி போய்க்குமா, பின்னாடி போவோம், எடுத்து வச்சு சாமி கும்பிடுவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக கும்பிடுவாங்க. இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து சாமி கும்பிட்டாச்சு. சாமி வந்து பார்த்தீங்கன்னா பழங்கள் இதெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. நான் ஒரு நிமிஷம்ண்ணா, இந்த வரணும், உக்காருண்ணா, வாண்ணா. அதனால பார்த்தீங்கன்னா சாமிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பழ வகைகள் வச்சு ஸ்வீட்லாம் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. சாமிக்கு சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் பொண்ணுங்களாம் ரெடி ஆயிட்டாங்க. இந்த பூவை எடுத்து போட்டு பொண்ணுங்களாம் ரெடி ஆயிட்டாங்க. இனி சுற்றி பார்க்க போகணும்னு. என்னத்தை சுற்றி பார்க்க போகிறாங்க? வயக்காட்டில் போய் சுற்றி பார்த்துட்டு நண்டு பிடிக்க போகிறாளுங்களாம். தீபாவளி அது மாதிரி நண்டு பிடிச்சி கொடுக்குல பிடிச்சி கடிச்சு வச்சிருச்சுன்னா யார் செலவு பண்ணிட்டு உட்காந்துருக்குதுன்ட்டு போகக்கூடாது. ஏதோ சாயந்தரம்னா படத்துக்கு போங்க சாமி அப்படின்னு சொல்லி சினிமாவுக்கு போகலான்ட்டு நல்லா பேசி வச்சிருக்காளுங்க. இனி என்ன படத்துக்கு போக போகிறாங்கன்னு தெரியல. அவளுக்கு தான் முடிவு பண்ணணும் என்ன படம்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து இனிமேல் தான் நம்ம நான்வெஜ் சமைக்கணும். அதுக்காக வெங்காயம், நான் இன்னும் சாப்பிடல, பசி அப்போ வெங்காயம், அதுக்கப்புறம் என்ன சாமி தேங்காய் எல்லாமே எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இனி சமைச்சு கொடுத்தோம்னா ஒவ்வொருத்தராக சாப்பிடுவாங்க. எல்லாருமே சிறப்பாக தீபாவளியை கொண்டாடுங்க. ஒரு குறையும் இல்லாமல் நீண்ட ஆயுளும் நிறைஞ்ச செல்வத்தோடு எல்லாரும் இருக்கணும். அனைத்து உறவுகளுக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். பார்த்து பத்திரமா இருக்கணும். பட்டாசு வெடிக்கிற குழந்தைங்க கூட பெரியவங்க பக்கத்துலேயே இருந்து வெடிக்க சொல்லும்போது பக்கத்துலேயே இருந்து கொஞ்சம் பண்ணுங்க. ஸ்வீட் காரம் எல்லாம் சேர்ந்து சாப்பிட்டு அளவாக சாப்பிட்டுக்குங்க, நிறைய சாப்பிட்டுக்க வேணாம். வண்டி வாகனத்தில் போகிற என்னோட இளைஞர்கள் பார்த்து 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 பத்திரமா வரணும். தீபாவளிங்கிறது சந்தோஷமா இருக்கிறது. நம்ம பண்ணுற ஒரு சில அசால்ட்டான விஷயத்தினால வீட்டில் உள்ளவங்க யாரும் எந்த ஒரு சங்கடம் பட்டக்கூடாது. அதனால எல்லாருமே கவனமாக இருக்கணும். அனைவருக்கும்
இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
தீபா திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
நன்றி உறவுகளே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு நான் கிளம்பிட்டேன். இன்னைக்கு தீபாவளி இல்லைங்களா, அதனால நான் கிளம்பிட்டேன். நம்ம பிள்ளைங்களும் அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் பர்ஃபெக்டாக கிளம்பி. என்னம்மா பட்டாசா சரி சரி, நீங்கள் எச்சங்கிட்டு வைங்க. அதனால பார்த்தீங்கன்னா நம்ம பிள்ளைங்களும் நேரத்தில் எழுப்பி போட்டு எல்லாம் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு ரெடி ஆகி அவங்க அவங்களுக்கு பிடிச்ச கலர், ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தருக்கு ப்ளூ கலர், ஒருத்தருக்கு ரோஸ் கலர், ஒருத்தருக்கு க்ரீன் கலர், அப்புறம் நிறைய எல்லோ, அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் எடுத்துக்கிட்டாங்க. எல்லாமே சுடிதார் எடுத்துக்கிறேன் நான். புடவை கட்டினா தான் அழகாக இருக்கும் சாமி அப்படின்னு. சின்ன சின்ன தவறுகள் பிள்ளைங்க செய்வாங்க, அது எங்கேயா இருந்தாலுமே இருக்கும். என்கிட்ட இருக்கிற பிள்ளைங்க மட்டும் கிடையாது, எல்லாத்து வீட்லையுமே நடக்கிறது தான். நம்ம சொன்ன பேச்சு கேட்காம நடப்பாங்க. நம்ம எது சொல்கிறோமோ அது கேட்க மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு நான் சொன்ன மாதிரி எல்லாருமே அப்படி கண்ணு கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி ஒவ்வொருத்தரும் புடவை கட்டி அழகாக ரெடி ஆகி கோயிலுக்கு நீங்கள் ரெடியாக இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் பார்க்கலாம் வாங்க. இந்து ஆ பண்ணு. அப்படி தள்ளி போ. அழகழகா ரெடியா இருக்கிறாங்க. சூப்பரா இருக்கு. இங்க பாருங்க, நான் சொன்னாலும் ஏமா சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. ஒரு தீபாவளி திருநாள் கூட எடுத்து கொடுத்த துணியை போடாம பாருங்க. யாருக்குப்பா போன் பேசிட்டு இருக்கிற?
ஐயா கேம் விளையாடிட்டு இருக்கோங்க ஐயா.
ஏ வேகமா பேசு.
கேம் விளையாடிட்டு இருக்கோங்க ஐயா.
கேமா இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு நீங்க விளையாடாத கேம் நான் வந்து விளையாடுவேன் பாருங்க உங்ககிட்ட. நீ என்ன பண்ற? வயசுக்கு வந்துட்டியா? மாமனுக்கு போன் போட்டிருக்கியா குளிச்சுக்குள்ள வைக்கிறதுக்கு? ஏண்டி தேரும் திருநாள் தீபாவளி திருநாள் கூட உங்களுக்கு எல்லாம் குளிச்சுட்டு சீலையை கட்டினா என்ன என்ன எதுக்குது?
சித்லா முடியல.
ஆச்சோ வாய் மூடு. சொத்துலாம் முடியல வைக்கலாமா? கௌரி குளிச்சிட்டீங்களா? வேகமா பேசுற.
குளிச்சுட்டேங்க ஐயா.
குளிச்சிட்டியா?
ஆ குளிச்சுட்டேங்க ஐயா.
நீமா?
குளிச்சுட்டேங்க ஐயா.
நீ ஏய் வேகமா பேசு.
குளிச்சிட்டேங்க ஐயா.
நீமா?
குளிச்சுட்டேங்க பாட்டி.
நீ?
குளிச்சிட்டேங்க பாட்டி.
சரி, இனி என்ன பண்ணலாம்? நம்ம எல்லாருமே
பட்டாசு வெடிக்கலாம் பாட்டி. ட்ரெஸ்.
பட்டாசு வெடிக்கலாம். தீபாவளிக்கு புது துணிலாம் நீங்க போட மாட்டீங்க. காலையில எந்திரிச்சு குளிச்சுங்களே, கோயிலுக்கு போலான்னு தோணுச்சா? புது துணி அப்புறம் எதுக்கு உங்களுக்கு? தீபாவளிக்கு கூட போன வச்சுக்கிட்டு கொண்டா போன குளிப்பா போன கொண்டா போன எங்க அள்ளி வாங்கிட்டு அங்க போடுற கொண்டா. பொங்கலுக்கு தான் இனிமேல் செல்ல கொடுப்பேன் யாருக்கு. தீபாவளிக்கு செல்ல வாங்கிட்டு நீ பொங்கலுக்கு தான் செல்லு.
ஐயா போடுங்க ஐயா.
கொண்டாம்மா, நீ தான் ரொம்ப நல்ல பிள்ளை. வேட்டி சட்டை போட்டுக்கிறியா? அப்ப எந்திரிச்சு போ, எந்திரி மூதேவிக்கிற எழுந்து.
என்னங்க?
அதுக்கு தான் உங்ககிட்ட சொன்னேன், அழகா கண்ணுல ஒத்திக்கிற மாதிரி இங்க பாருங்க. அரை டசன், இன்னும் அரை டசன் மேல இருக்குது, போட முடியலை. அடிக்காதீங்க மாங்குறீங்க. தீபா காலையில அஞ்சு மணிக்கு எழுப்பி விட்டு நைட்டியை போட்டா இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் தான். எங்க இருக்க? ஈஸி பண்ணி விடு. என்ன கடவுளே, அப்புறம் நான் ஏன் அடிக்க மாட்டேன்? இப்படி பண்ணுங்க. அனைவருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவை எடுக்க விடாம ஒருத்தி போன அடிச்சுக்கிட்டே இருக்கா, பத்து போன என்னன்னு கேட்டோம்னா சொல்லுவா தீபாவளி வாழ்த்துக்கள்பா. அது ஒரு தடவை எடுக்கணும், திருப்பி நான் கூப்பிட மாட்டேன்னு தெரிய வேணா இந்த பேசு. நன்றி உறவுகளே.